வெள்ளை மாளிகை சரியாக குழம்பி விட்டது. ஏனென்றால் இது வந்து இந்த ஒரு சொல்லு வந்து அந்த தேர்தலையே புரட்டி போடக்கூடியது. ஐசிசியின் அறிக்கைகள் என்பது ஒரு பேப்பரில் இருக்கின்ற கேலி கூத்தாகத்தான் எதிர்காலத்தில் பார்க்கப்படும். அதைத்தான் இந்த மொங்கோலியா அந்த நடவடிக்கை எடுத்து காட்டுகிறது. நீங்கள் சட்டத்தை போடுபவர்கள், நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்குபவர்கள், நீங்கள் மனிதநேயம் தொடர்பாக கதைப்பவர்கள், நீங்கள் அதை மதிக்க வேண்டும். முதலில் தடைகள் என்பதுதான் இவர்களின் இப்போதைய வெளிவிவகார கொள்கை என்பதே தடைகள். தடைகளை போடுவது மட்டும்தான் ஒரு வெளிவிவகார கொள்கை என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார். கமலா ஹாரிஸ் சீனா கட்டிய விமான நிலையத்தில் வந்திறங்கி சீனா போட்ட ரோட்டால கார்ல போய் சீனா கட்டி கொடுத்த கான்பரன்ஸ் மண்டபத்திலிருந்து சீனாவை நீங்கள் ஓரங்கட்டும் கொண்டு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சொல்றார்.
உயிரோடி தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கள நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி, உயிரோடி தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருக்கின்றோம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த போரிலும் கூட மாற்றங்கள் வருவதை உடனடியாக பார்க்க முடியவில்லை. ஆனால் அங்கு சில நகர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது கேர்க்ஸ் பகுதியில் யுக்ரைனியர்கள் எவ்வாறு அந்த ஆயிரம் கிலோமீட்டர் அந்த பகுதியை கைப்பற்றியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ரஷ்யா தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அந்த பகுதியிலும் தாக்குதல் மேற்கொண்டது, யுக்ரைனுக்கும் தாக்குதலை மேற்கொண்ட என்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நாங்கள் இன்று பார்ப்போம். அதாவது அமெரிக்காவில் அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்தில் புட்டின் அவர்களிடம் தேர்தல் தொடர்பாக யார் வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தல் நடைபெற்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்ற பொழுது புட்டினுக்கும் அவருக்கும் இடையில் நல்ல ஒரு உறவு நிலை இருந்ததை அவர்கள் சந்தித்த விடயங்களையும் கூட பார்த்திருக்கின்றோம். புட்டின் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டதும் என்ன விதமான கருத்தை முன்வைத்தார் என்று உறவுகளுக்கு கூறுவீர்களா?
ஓ அது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமையை உண்டு உருவாக்கி இருக்கின்றது பூட்டினின் இந்த கருத்து. ரஷ்யாவின் பிளடி வோஸ்டக் என்ற ஒரு நகரத்துல இந்த பிரிக்ஸ் அமைப்புகளின் ஒரு கூட்டம் ஒன்று, பொருளாதார கூட்டம் ஒன்று, அதாவது கிழக்கு பிராந்திய பொருளாதார மாநாடு ஒன்று இடம்பெற்று வருகின்றது. அதில் தான் பூட்டின் கலந்து கொண்டிருந்தார். அதில் மலேசியாவும் அழைக்கப்பட்டிருந்தது. பல நாடுகள், பெருமளவான நாடுகள் வந்த அதில் பங்கு பெற்றிருந்தன. அப்போது வந்து நிருபர் ஒருவர், அதாவது கேள்வி பதில் நேரத்தில், இந்த நவம்பர் மாதம் அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற தேர்தலில் நீங்கள் யாரு யாருக்கு யார் உங்களுக்கு விருப்பமானவர்கள் என்ற ஒரு கேள்வியைத்தான் கேட்டிருந்தார். அதில் அந்த கேள்வியை கேட்டதில் எந்த தவறும் இல்லை, ஏனென்றால் அது சாதாரணமாக கேட்கிறோம். அப்ப பூட்டின் அதுக்கு சொன்னார், எந்த ஃபேவரட் வந்து தனக்கு விருப்பமானவர் வந்து பைடன் தான், ஜோ பைடன் தான். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமாக அவர் அதிலிருந்து விலகிவிட்டார். ஆனால் கமலா ஹாரிஸை அவர் நியமித்திருக்கின்றார் ஜனநாயக கட்சி சார்பாக. தான் தனக்கு தான் கமலா ஹாரிஸின் ஆதரவாளர் என்று சொல்லியும் அவாவின் சிரிப்புக்கு தான் ஒரு அடிமை என்றதும் கூறியிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. அமெரிக்கா ட்ரம்பும் குழம்பி விட்டார், அமெரிக்கா வெள்ளை மாளிகை குழம்பி விட்டது இல்லோ என்றால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்று சொன்னால் ட்ரம்ப் மீதான ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூட்டு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய ஒரு அலையை அவருக்கு ஆதரவாக கொண்டு வந்திருக்கு. இப்போது வந்து ட்ரம்ப் பூட்டினை ஆதரிக்கிறார் ஆதரிக்கிறார் என்று கமலா ஹாரிஸ் அல்லது பைடன் கூடாரம் வந்து அப்படித்தான் தங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு போனவர்கள். இப்போது பூட்டின் வந்து கமலா ஹாரிஸை ஆதரிப்பது என்பது அது ஒரு அந்த தேர்தல் மேடையே தலைகீழாக புரட்டி போட்டது போலதான். அப்ப ட்ரம்ப் அதில் பேசும்போது கூறியிருக்கிறார், தான் குழம்பி விட்டேன் என்று சொல்லியும் அவர் அப்படி சொல்லியிருந்தார். தன்னை இன்சல்ட் படுத்த கூறுகிறாரா அல்லது தன்னை என்கரேஜ் பண்ண கூறுகிறாரா என்று கூட தனக்கு விளங்கவில்லை என்று ட்ரம்ப் குழம்பி இருக்கிறார். வெள்ளை மாளிகை சரியாக குழம்பி விட்டது. ஏனென்றால் இது வந்து இந்த ஒரு சொல்லு வந்து அந்த தேர்தலையே புரட்டி போடக்கூடியது. அப்ப வெள்ளை மாளிகை சொல்லி இருக்கிறது, தங்கள தேர்தல் தொடர்பாக இனிமேல் பூட்டின் எந்த கருத்தும் தெரிவிக்க கூடாது, கருத்து தெரிவிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா. இது அபராத்திரி கேள்வி கேட்கிறது உங்களுக்கு யாரை பிடிக்கும் என்று சொன்னதுக்கு இப்போ என்னன்னா இப்ப வர வர இப்ப ஒரு அந்த சினிமாவில சொல்ற மாதிரி தான் அவன் ஹீரோவா வந்து கொண்டிருக்கிறான், நீ வில்லனா போய் கொண்டிருக்கிறான்ற மாதிரி, அல்லது கொமேடியனா போய் கொண்டிருக்கிற மாதிரி அமெரிக்கா நிலைமை அந்த நிலைமையா போய் கொண்டிருக்கிறது. இப்ப அவன் ஒரு சொல்லு வெள்ள மாலையை அரைக்க விடுற அளவுக்கு வந்திருக்குது என்று சொன்னார். பிறகு வந்து என்று சொன்னால் ரஷ்யாவின் நாடாளுமன்ற பே பேச்சாளரும் கூறியிருந்தார், அவரும் அதைத்தான் கூறியிருந்தார். ஆஹ் கமலா ஹாரிஸ் இந்த சிரிப்பு வந்து எங்கள் எல்லாருக்கும் விருப்பம், ரஷ்யா மக்களுக்கே விருப்பம். நாங்கள் அது அவர் த புட்டின் சொன்னது அதைத்தான் சொன்னார். யாரு யாரும் யாரையும் விருப்பம் என்று சொல்லலாம், அதுல எந்த விதமான அதை நீங்கள் பதற தேவையில்லை, உங்கள் அரசியலை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களோட நாட்டில தேர்தல், உங்களோட நாட்டில தேர்தல், உங்களோட மக்கள் தான் வாக்களிக்க போகிறார்கள். எங்களுக்கு யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காது என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு என்று கூறியிருக்கின்றார். ஆஹ் மற்ற சிலர் கூறியிருக்கிறார் இது ஒரு சைக்காலஜிக்கல் போர் என்ற உளவியலான ஒரு தாக்கத்தை அமெரிக்க மக்களிடமும் வேட்பாளர்களிடமும் ஏற்படுத்தி இருக்கிறார் கூறியிருக்கிறார்.
பாவம் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே குழம்பி மூளைக்கும் வாய்க்கும் இடையில் கோஆர்டினேஷன் இருக்காது. பாவம் என்ன செய்வது தெரியல. புட்டினை பொறுத்த மட்டும் அவருக்கு என்ன ஒரு சிக்கல் ஒன்று இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஐசிசி இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு ஒரு பிடியாணையை கொடுத்திருந்தார்கள். சவுத் ஆப்பிரிக்கா போவதற்கு முன்னர் இவர்கள் இந்த பிடியாணையை கொடுத்து மிரட்டியதனால் அவர் போகாம விட்டாரோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் துணிந்து இந்த தடவை மொங்கோலியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது யுக்ரைனும் அறிவித்திருந்தது, மற்ற நாடுகளும் அறிவித்திருந்தது அவரை கைது செய்ய வேண்டும் என்று. கைது செய்து விட்டார்களா?
இல்லை என்று சொன்னால் மொங்கோலியா அடியோடையே மறுத்து விட்டது, தாங்கள் கைது செய்ய முடியாது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இப்போது அதாவது இந்த ஸ்லோவாக்கியாவின் அதிபர் கூறியது போல இப்போது உலகில் எந்த ஒரு ஓர்டரும் எந்த ஒரு சட்டமும் நடைமுறையில் இல்லை. யாரும் யாரை எதையும் மீறலாம். இப்ப என்று சொன்னால் இது உண்மையில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் இட ஆரம்பிக்காது விட்டிருந்தால் உக்ரைன் ரஷ்ய போர் மூலம் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இந்த இரு கோடுகள் தத்துவம் என்றது போல ஆஹ் மிகப்பெரிய ஒரு கோட்டை இங்கே கீறியாச்சு. அப்ப எல்லோரும் இந்த மனித உரிமைகள் மீறல், இதை செய்தவரை கைது செய்யுங்கள் என்ற ஒரு தோற்றப்பாடு தான் உலகிலே இப்ப பேச்சு முழுக்க. யார் மனித உரிமை மீறினு எல்லாரும் இஸ்ரேலை நோக்கி தான் கையை காட்டுறாங்களே தவிர ரஷ்யா நோக்கி கையை காட்டுறதா இல்லை. இப்ப ஒரு நாளில் இருநூறு ஏவுகணைகளை அவங்க ஏவினாலும் ஒரு அஞ்சு பேர் ரெண்டு பேர் தான் பொதுமக்கள் செத்ததாக அங்கே இருக்கு. இப்ப இவ்வாறான ஒரு நிலையில் வந்து மொங்கோலியா அடியோடே மறுத்து விட்டது, கைது செய்ய முடியாது என்றே கூறியிருக்கார். ஐசிசி அப்ப அதுக்கு பதிலளித்த ரஷ்யாவின் முன்னாள் அரசு தலைவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், ஐசிசி அறிக்கைகள் என்பது ஒரு பேப்பரில் இருக்கின்ற கேலி கூத்தாகத்தான் எதிர்காலத்தில் பார்க்கப்படும். அதைத்தான் இந்த மொங்கோலியா அந்த நடவடிக்கை எடுத்து காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் சட்டத்தை போடுபவர்கள், நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்குபவர்கள், நீங்கள் மனிதநேயம் தொடர்பாக கதைப்பவர்கள், நீங்கள் அதை மதிக்க வேண்டும் முதலில். அப்ப நீங்கள் மதிக்காமல் இன்னொருவருக்கு மேல்தான் அந்த சட்டங்கள் அனைத்தும் போடப்படும் என்று சொன்னால் இந்த உலகத்தில இனி யாரும் அதை மதிக்கப் போவதில்லை என்பதுதான். அப்ப புட்டின் வந்து இந்த பொருளாதார மாநாட்டில் பேசும்போது கூட கூறியிருக்கின்றார், நாங்கள் எந்தவித என்ன ஒரு நிலையிலும் நாங்கள் டொலரை வந்து வர்த்தகத்திலிருந்து அப்புறப்படுத்த நாங்கள் யோசிக்கவே இல்லை. நீங்கள் செய்ததன் விளைவாகத்தான் நாடுகள் பயப்படுகின்றன. அதாவது ரிசர்வ்ல டொலரை வைத்திருக்க நீங்கள் அதனை திருடுவீர்கள் என்ற பயம் எல்லா நாடுகளுக்கும் வந்திருக்கின்றன. இரண்டாவது உலகப்போர் முடிவடைந்த பிற்பாடு அந்த உலகத்தின் போக்கை தன் பக்கம் ஒரு வெற்றிகரமாக மாற்றியது அமெரிக்கா.
ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வந்து பொருளாதாரத்தின் ஊடாக தண்ட நாணயத்தை வர்த்தக நாணயமாக்கி ஒரு அதை அவர் பாராட்டுகிறார். ஒரு சக்சஸ்ஃபுல்லாகத்தான் நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் அதனை நாங்கள் மதித்தோம், நாங்களும் அதனைத்தான் செய்தோம். ஆனால் அது இல்லாமல் போவதற்கு காரணம் உங்கள் நடவடிக்கை தான் என்று கூறியிருக்கிறார். அப்ப இந்த ஐசிசியின் நடவடிக்கையிலும் தோல்வியை காண்பதற்குரிய காரணம் என்னென்றால், ஐசிசி தனக்கு எதிரானவர்களை மட்டும்தான் கைது செய்யும் என்று சொன்னார். ஆஹ் எந்த நாடும் அதனை மதிக்க போவதில்லை. இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப டெலிகிராம் என்ற தலைவரை கைது செய்திருந்தார். அதுக்கு ரஷ்யா அவங்க அந்த வரலாறு என்பது முக்கியம். அவங்க வடிவாக அத்தனை அமைப்புகளின் பட்டியலும் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரஷ்யா அவர் மீது ஒரு ஆஹ் கட்டுப்பாட்டை கொண்டு வந்த போது கண்டன அறிக்கை வெளியிட்டவர்கள் அத்தனை பேர், இருபத்தி ஒன்பது பேர். அந்த அறிக்கையை வெளியிட்டு இவர்களை வரும்படி இப்போது கேட்கிறார்கள். இப்போது கைது செய்து ஆறு மாதத்துக்கு பிரான்சை விட்டு வெளியேறாத முடியாதவாறு வைத்திருக்கிறார்கள். மேற்குலகம் அவர்கள் தான் இந்த உலகத்தின் ஜனநாயகவாதிகள் என்று கூறுறது. அப்ப அப்ப எல்லாவற்றையும் இப்ப இப்பயும் பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ரஷ்யா டுடே பத்திரிகை மீது தடையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இனிமேல் மேற்குலக நாடுகளிலிருந்து யாரும் அந்த நிறுவனத்துக்கு ஊடகவியலாளராக பணியாற்ற முடியாது என்ற ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப முற்றுமுழுதான ஊடக தடையோ எல்லாவற்றையும், அதாவது தடைகள் என்பதுதான் இவர்களின் இப்போதைய வெளிவார கொள்கை என்பதே தடைகள். தடைகளை போடுவது மட்டும்தான் ஒரு வெளிவார கொள்கை என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்.
உண்மைதான். போர் நிலைமை, அந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வர போரோ தெரியவில்லை. ஆனால் சில ஐரோப்பிய நாடுகளில் நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவது தொடர்பாக கான்ட்ராக்ட் எடுப்பது தொடர்பாக பேசத் தொடங்கிவிட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது அந்த போர் முடிவுக்கு வரப்போன்றது. இன்னும் போர் நிலைமையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு நாங்கள் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இன்று சீனா என்றால் ஒரு முக்கிய நகர்வாக இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் சீனா தொடர்பாக ஒரு ஒருவரை பார்த்துவிடும். இப்போ உலகெங்கும் அதிகரித்துக் கொண்டு வருகின்ற அரசியல் மாற்றம், நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்ற உலக ஒழுங்கு மாற்றம், பொருளாதார தரம், அதனுடைய கொந்தளிப்பு, இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற நேரத்தில் சீனா ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளை அழைத்து ஒரு மாநாடு ஒன்று நடத்தி, உச்சி மாநாடு ஒன்று நடத்தி இருக்கின்றது. இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கின்றது?
கிட்டத்தட்ட அதாவது சீனாவின் தலைநகர் பெய்ஜிங்கில் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இந்த பொருளாதார மாநாடு இடம்பெற்றிருந்தது. அந்த மாநாட்டில் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். அதாவது இதனை எவ்வாறு கூறுகிறார்கள் என்று சொன்னால், சீனாவின் வெளிவிவகார அமைச்சகம் ஒன்று கூறுகிறது, அண்மை காலங்களில் நிகழ்ந்த நிகழ்வுகளில் இது மிகப்பெரும் நிகழ்வு என்றும், என்றும் கடந்த எழுபது ஆண்டுகளாக ஆப்பிரிக்க நாடுகளுடன் சீனா உறவுகளை வளர்த்து வந்திருக்கிறது. ஆனால் அது தற்போது மிகவும் உச்சத்தில் உள்ளது என்றும் அது தெரிவித்திருக்கிறது. அப்ப இந்த மாநாட்டில் பேசிய சீனாவின் அதிபர் ஜின்பிங் கூறிய கருத்து என்னென்று சொன்னால், அதாவது தற்போது தங்கள் உறவுகள் வந்து மூலோபாய உறவுகளாக, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கல் ரிலேஷன்ஷிப் என்று சொல்றது, அப்படி மாறி இருக்கிறது, பரிணாமம் பெற்றிருக்கிறது என்று சொல்லியும், விவசாயம், பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம் மற்றும் சூழல் மாசுபாடு, சூழலை மாசுபடுத்தாத எரிசக்தி துறைகளில் முதலீடுகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கிறார். இப்ப சீனா என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பது தசம் ஆறு பில்லியன் டாலர்களை இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு, ஏனென்றால் இந்த மாநாடு ஒவ்வொரு மூன்று வருடமும் தான் இடம்பெறுகின்றது, இந்த எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு செலவு செய்ய போகின்றது கிட்டத்தட்ட பத்து ப்ரொஜெக்டுகளை, பத்து அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது. இதன் இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ஹெக்டேர் பகுதிகளில் விவசாய அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்காக அம் அஞ்சூறுக்கு மேற்பட்ட விவசாயத்துறை நிபுணர்கள் ஆப்பிரிக்காவுக்கு சென்றிருக்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த மாநாடு இடம்பெற்றிருந்தது. அப்போது சீனா ஒன்றை கூறியிருந்தது, நான் ஆப்பிரிக்க நாடுகளுடன், ஏனென்றால் இந்த மாநாடு மூன்று வருடங்களுக்கு ஒருக்காத்தான் நடக்கிறது. அப்ப அவர் கூறியிருந்தது, நான் அடுத்த மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இடம்பெறுவதற்கு முன்னர் ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஆப்பிரிக்க நாடுகளிடமிருந்து முன்னூறு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்வோம் என்று. அப்ப இப்போது இந்த மாநாட்டில் கூறியிருக்கிறார்கள், நாங்கள் அன்று கூறிய வாக்குறுதிகளின்படி இப்போது எங்கள் இறக்குமதி வந்து முன்னூற்றி ஐந்து தசம் ஒன்பது பில்லியன் டாலர்கள், எனவே நாங்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதே போல இப்போது கொண்டு வந்த இந்த திட்டம் வந்து ஐம்பத்தி ஏறத்தாழ ஐம்பத்தொரு பில்லியன் பெறுமதியான ப்ராஜெக்ட், அதுல முப்பது ப்ராஜெக்ட், ஒரு மில்லியன் பத்து லட்சம் ஆப்பிரிக்க மக்களுக்கான வேலை வாய்ப்பு என்று கூறியது. மற்றும் அதுல நிறைய திட்டங்களை அதுல போட்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஆயிரம் பாலங்கள், வீதிகள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் எல்லாம் கட்டி கொடுத்திருக்கிறார். அதற்குத்தான் ஒருவர் அந்த சமூக வலைத்தளத்தில் எழுதி எழுதியிருக்கிறார், சீனா கட்டிய விமான நிலையத்தில் கமலா ஹாரிஸ் சீனா கட்டிய விமான நிலையத்தில் வந்திறங்கி சீனா போட்ட ரோட்டால கார்ல போய் சீனா கட்டி கொடுத்த கான்பரன்ஸ் மண்டபத்தில இருந்து சீனாவை நீங்கள் ஓரங்கட்டும் கொண்டு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சொல்றாங்க. அவங்களதான் கேட்பாங்களோன்னு தான் கேட்கிறாங்க. நீங்கள் பல நாடுகளில் அழிவுகளைத்தான் செய்தீர்கள், கொள்ளையடித்தீர்கள். இல்ல அவன் கட்டி கொடுத்த விமான நிலையத்துல போய் இறங்கி, அவன் கட்டி கொடுத்த ரோட்டுல ஓடி போய், அவன் கட்டி கொடுத்த கான்பரன்ஸ் கோல்ல நின்று கொண்டு உறவை முறி என்றால் எப்படி முறிப்பார்கள் என்று அவங்க அந்த கேட்டிருக்கிறார்கள் என்றால், இப்போ இப்போதைய நிலைக்கு முந்தைய முன்னைய நிலைக்கும் வேறுபாடு. இப்போது பெருமளவான அறிவுசார் துறைசார் நிபுணர்கள் தங்கள் கருத்துக்களை சமூக வலைத்தளங்களூடாக பகிரக்கூடியதாக இருக்கு. அதை பலரும் பார்க்க அந்த அறிவு அறிவு பலருக்கும் சென்று அடைகின்றது. அப்ப பலரும் தங்கள் அதை ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஓ, இது அந்த அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்கிற நிலைமை ஏற்படுகின்ற நிலையில் இவர்களால் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியாது. இப்ப இலங்கையிலிருந்து தான் நீங்கள் பார்க்கலாம், அதே போல இந்த உலக நாடுகளிலிருந்து தான் நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு நன்மையை இனி செய்ய வேணும், தொடர்ந்து ஏமாற்ற முடியாது. எனவேதான் இப்ப டெலிகிராம் மாதிரியான சடல்களை அல்லது ரஷ்யா டுடே மீதான தடைகள் என்று தடைகளை படபடன்னு போட்டுக்கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், இந்த பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரத்தை தடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுவதால் தாங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வருவது தெரிகின்றது.
உண்மைதான், உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாற்றம் உச்சக்கட்டத்தை அடைந்துதான் ஒரு சரியான ஒழுங்குக்கு வருமோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. இரண்டு போர்கள், முக்கியமான போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவை முடிவுக்கு வந்தால்தான் அதனுடைய நிலைமையை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், நிறைவாக சீனா அவர்களுடைய முயற்சி தொடர்பாக ஆப்பிரிக்க நாடுகளுடனான உச்சி மாநாடு தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.